Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய பணைய கைதிகளில் ஒருவர் மரணம், இரண்டு பேர் படுகாயம். ஹமாஸ் அமைப்பினர் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்து தப்பியோட முயற்சி. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் இஸ்ரேலுடன் பேசுகின்ற பொழுது முழு மத்திய கிழக்குமே குழம்பினாலும் கூட அனைத்தையும் எதிர்கொள்ள தயாராக வந்து கொண்டிருக்கின்றோம் என்று அவர்களுக்கு உற்சாக வார்த்தை. பத்து நாட்களில் போரை முடிப்போம் என்று வந்து பத்து மாதங்கள் ஆகியும் குழந்தை பிறக்காத பிரசவமாக இருக்கின்றது காசா போர். இது போதாதென்று மேலும் ஹிஸ்புல்லாவுடனும் ஈரானுடனும் போரா இஸ்ரேலிய படைகள் போர் புரிய மறுத்து அட்டகாசம். இதனால் இஸ்ரேலுக்குள் உள்நாட்டு பிரச்சனை. அதேவேளை ஐந்து பெரும் வல்லரசுகள் ஒன்றாக இணைந்து இந்த பிரச்சனையை நீளவிடக்கூடாது, மத்திய கிழக்கை தளர்வுபடுத்த வேண்டும் என்று கட்டாரில் நேற்று மறுபடியும் பேச்சுக்களை ஆரம்பித்தன. இப்படியாக மத்திய கிழக்கு பிரச்சனையானது சூழ் கொண்ட மேகமாக திரும்பிக் கொண்டு இருக்கின்றது. ஈரானினுடைய தாக்குதல்களில் ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கப் போகின்றது என்கின்ற நிலையில் இந்த விவகாரம் உருவாகி இருக்கின்றது. என்னதான் நடைபெற்றிருக்கின்றது? ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளில் ஒருவர் தம்மால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அறிவித்திருக்கின்றது. இரண்டு பெண்கள் படுகாயமடைந்த நிலையில் இப்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் இவர்கள் அனைவரும் தாமாக தப்பியோட முயன்ற நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். இதற்கிடையில் நேற்று முன்தினம் அல் ட்ரபீன் பாடசாலை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் முப்பத்தி ஒரு ஹமாஸ் உறுப்பினர்கள் படுகொலை செய்யப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. இந்த பாடசாலை தாக்குதலில் மொத்தம் நூறு பேர் மரணமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இது அளவுக்கு அதிகமான பொதுமக்களினுடைய எண்ணிக்கையை பிரஸ்தாபித்த ஒரு செயல் என்று இஸ்ரேல் அதை முற்றாக நிராகரித்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினால் ஐநூற்றி அறுபத்தி நான்கு பாடசாலைகள் காசாவில் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இவற்றில் நானூற்றி எழுபத்தி ஏழு பாடசாலைகள் மீது தாக்குதலை நடத்திய இஸ்ரேலுக்கு இதெல்லாம் பெரிய விடயமே அல்ல, அவர்களுடைய தாக்குதல் தொடரும் என்பதுதான் கள நிலவரமாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் நேற்று இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சருடன் பேசிய தலைப்பு செய்தி வெளியானது. இன்று மேலதிக செய்தி வெளியாகி இருக்கின்றது. அவர் ஒரு வாக்குறுதியை இஸ்ரேலுக்கு வழங்கி இருக்கின்றார். கவலைப்படாதீர்கள், மத்திய கிழக்கின் பல திக்குகளில் இருந்து உங்களை நோக்கி தாக்குதல் வரும். அப்படி வந்தாலும் கூட அவை அனைத்தையும் எதிர்கொள்வதற்குரிய படை ஆயுத வளங்கள் அமெரிக்காவிடம் இருக்கின்றது. தாங்கள் உங்களை காப்பாற்றுவோம் என்று தன்னுடைய வாக்குறுதியை வழங்கியிருக்கின்றார். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ஒன்று, காசாவில் தாக்குதலை நடத்துகின்ற பொழுது பொதுமக்களினுடைய மரணத்தை ஏற்பட விடாமல் தடுத்துக் கொள்ளுங்கள். பொதுமக்கள் இறப்பு அதிகரிக்க அதிகரிக்க மத்திய கிழக்கு நமக்கு எதிராக திரும்பும். அது ஒரு போருக்கு உகந்த பின்னணியாக அமையாது. இரண்டாவது, யுத்த நிறுத்தம் ஒன்றுக்குள் நீங்கள் செல்ல வேண்டும். யுத்த நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்துவதன் மூலம்தான் மத்திய கிழக்கு என்கின்ற குளவி கூடு கலையாமல் பாதுகாத்துக் கொள்ள முடியும். இந்த செயல்கள் இரண்டு நாளும் இப்பொழுதும் சிறையில் இருக்கின்ற இஸ்ரேலிய பணைய கைதிகளை ஹமாஸில் இருந்து விடுவிப்பதற்கு ஏற்றவாறு காய்களை நகர்த்தாவிட்டால் இஸ்ரேலுக்கு உள்ளே ஆதரவில்லாமல் போய் யூதர்களினுடைய ஆதரவு அமெரிக்காவிற்கு உள்ளேயும் இல்லாமல் போய்விடும் என்பதனால் இந்த மூன்று விவகாரத்திலும் நீங்கள் கவனமெடுங்கள், மற்ற விடயங்களை உங்களுடைய பாதுகாப்பை நாங்கள் பார்க்கின்றோம் என்று அவர் அறிவித்திருக்கின்றார். இதில் இன்னொரு முக்கிய விடயத்தையும் இஸ்ரேல் கவனிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பினரையும் ஈரானையும் பொறுத்தவரையில் இஸ்ரேல் மீதுதான் தாக்குதலை நடத்த வேண்டும் என்கின்ற தேவை கிடையாது. இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக அவர்கள் உலகில் எங்கோ ஓர் இடத்தில் கூட தாக்குதலை நடத்திவிட்டு போய்விடுவார்கள். அதையெல்லாம் நம்மால் தடுக்கவும் முடியாமல் போய்விடும். இதனால் அகில உலக ரீதியான ஒரு போராக இது இருப்பதனால் தனியே இஸ்ரேலுக்குள் இதை மட்டுப்படுத்தி சிந்திக்க வேண்டாம் என்றும் இஸ்ரேலிய படைத்துறை அமைச்சர் யுவா ஹெலண்டிற்கு தன்னுடைய கருத்துக்களை கூறியிருக்கின்றார் என்று இன்று அமெரிக்க ஊடகங்களில் விரிவான செய்தி வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்கா யு எஸ் எஸ் ஜியோர்ஜியா, இது நீர்மூழ்கி கப்பல், கடலில் இருந்தே ஏவுகணைகளை ஏவக்கூடியது. அமெரிக்காவினுடைய மிக பிரமாண்டமான கடற்படை கப்பல் யு எஸ் எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் அங்கே சென்றிருக்கின்றது. இதனுடைய தாக்குதல்களும் மிக மோசமானதாக இருக்கும். உலக போர்களில் ஈடுபடுகின்ற கப்பல். எனவே அமெரிக்கா தயாராகத்தான் இருக்கின்றது. ஆனால் இஸ்மாயில் ஹனியா மரணம் மிக மோசமான ஒரு செயல். இஸ்ரேல் தவறான ஒரு செயலை செய்த காரணத்தினால் ஈரானை பொறுத்தவரையில் பதிலடி கொடுக்காமல் இருக்க முடியாது. ஈரான் இதற்கு பதிலடி கொடுக்காமல் இருக்குமாக இருந்தால் அவர்கள் உள்நாட்டில் அவர்கள் ஆட்சியில் இருக்க முடியாத சூழ்நிலை வரும். இதற்கிடையில் சர்வதேச சக்திகளாகிய America, Britain, France, Germany, Italy ஆகிய ஐந்து நாடுகளும் ஒன்றாக கூடி பேசியிருக்கின்றார்கள். மத்திய கிழக்கு குழம்புமாக இருந்தால் பெரும் தலைவலியாக வரும். அது ஏழை நாடுகளை விட பணக்கார நாடுகளுக்கு பெரும் பெரும் திருகுவலியாக மாறும். எனவே இந்த விவகாரத்தை தளர்வுபடுத்தி போர் இல்லாமல் மத்திய கிழக்கு குழம்பாத ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்று ஐந்து நாடுகளும் இணைந்து ஒரு தீர்மானத்திற்கு வந்திருக்கின்றார்கள். இதில் ஒரு நாடுதான் பொறுப்பு என்று நினைக்க கூடாது. எல்லா நாடுகளுமே தங்களுக்கு தாங்களே பொறுப்பென்று எல்லோரும் பொறுப்படுத்து தான் இதை முடிக்கலாமே அல்லாமல் ஒருவருடைய தலையில் பழி போட்டு விலகிக் கொள்ள முடியாதென்றும் ஐந்து பேரும் ஓர் இணக்கப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். இதனால் வியாழனன்று அமெரிக்கா, கட்டார், எகிப்து ஆகிய நாடுகள் பாலஸ்தீன அமைதி குறித்த பேச்சுக்களை ஆரம்பித்திருக்கின்றன. அந்த பேச்சுக்களின் பொழுது இப்பொழுது இருக்கும் அகதிகளுக்கான உணவுப் பொருட்களை மேலும் அதிகமாக கொண்டு செல்லலாமே என்ற பொழுது இஸ்ரேல் அதற்கு அடியோடு மறுத்துவிட்டது. ஆனால் ஹிஸ்புல்லா ஈரான் இஸ்ரேல் மீது நடத்துகின்ற தாக்குதலில் தாங்கள் தலையிட்டு இஸ்ரேலை காப்பாற்றுவோம் என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே தங்களுடைய கோரிக்கைக்கு ஏற்றவாறு இஸ்ரேலும் சிறிய அளவில் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்பது இந்த வல்லரசுகளினுடைய கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையில் இஸ்ரேலிய படைகள் தாங்கள் போரில் களைப்படைந்து விட்டதாக கூறியிருக்கின்றன. நாற்பத்தி ஒரு படையினர் இணைந்து ஓர் அறிக்கையையும் அதுபோல பதினைந்து படையினர் இணைந்து அறிக்கைகளையும் விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு அதிரடி போர் ஒன்றை நடத்துவோம் என்று புறப்பட்டு வந்து இப்பொழுது பத்து மாதங்கள் கடந்துவிட்டது. இதற்கு பின்னரும் ஹிஸ்புல்லாவுடன் ஒரு போர், ஈரானுடன் ஒரு போர், ஏமனுடன் ஒரு போர் என்று மத்திய கிழக்கு முழுவதும் போரிட்டுக் கொண்டே இருந்தால் எங்களுடைய வாழ்க்கை என்னாவது, எங்களுடைய எதிர்காலம் என்னாவது? இந்த போருக்காகத்தானா நாங்கள் பிறந்திருக்கின்றோம், எங்களுக்கு வேறு வேலை இல்லையா என்று கேட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலை பொறுத்தவரையில் டென்மார்க்கினுடைய செய்தியாளர் பெஞ்சமின் ஹுயஸ்டைன் இப்பொழுது மத்திய கிழக்கில் நிற்கின்றார். அவர் கூறுகின்றார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இஸ்ரேல் நடத்திய ஆறு நாட்களுக்கான அதிரடி போர் தான் அதனுடைய கனவு போராக இருக்கின்றது. மிக பயங்கரமான கோரமான தாக்குதலுடன் வெற்றியை பெற்றுவிடும். ஆனால் இந்த சண்டையானது மிக நீண்டதாக இருப்பதனால் இஸ்ரேலிய படைகளும் இஸ்ரேலும் நீண்ட போருக்கு ஒரு காலமும் தயாரில்லாத நிலையில் இருக்கின்றார்கள். இதுவரை நடைபெற்ற போரிலேயே இஸ்ரேலிய பொருளாதாரம் ஏறத்தாழ முறிவடைகின்ற நிலைக்கு நெருங்கி கொண்டிருக்கின்றது. மேலும் போரை தொடங்கினால் இஸ்ரேலை காப்பாற்ற முடியாது. இஸ்ரேலுக்கு பைனான்ஸ் பண்ண வேண்டிய வேலை அமெரிக்காவையே சாரும். தற்காலிக படையில் சேர்ந்து வந்த ஒருவர் தன்னுடைய குடும்பத்தினரிடம் தன்னுடைய தொழிற்சாலையை ஒப்படைத்து விட்டு வந்ததாகவும் இப்பொழுது எல்லாமே நாசமாகி போய்விட்டதாகவும் தனக்கு இனி எதிர்காலமே இல்லை என்றும் கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் என்கின்ற நாடு மட்டுமல்ல, இஸ்ரேலில் வாழுகின்ற ஒவ்வொரு தனி மனிதருமே பொருளாதார அடியை இப்பொழுது சுமக்க தொடங்கி இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய படைகளும் மக்களும் ரிசர்வ் படைகளும் இஸ்ரேலிய அரசும் நீண்டகால போருக்கு தயாரில்லை. அதற்காக பைனான்ஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் மேற்கு நாடுகளும் இல்லை. இதுவரை முன்னூற்றி இருபத்தி ஒன்பது இஸ்ரேலிய படைகள் மரணித்து பத்தாயிரம் பேர் ஊனமாக போயிருக்கின்றார்கள். இதற்கு மேலும் இழப்பு தேவையா என்று அவர்கள் கேட்கின்றார்கள். இதெல்லாம் சரியாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் போர் புரிய விரும்பாவிட்டால் ஹிஸ்புல்லாவும் ஈரானும் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தாமல் உறங்கியா கிடக்க போகின்றார்கள். மரம் சும்மா இருந்தாலும் காற்று மரத்தை விரட்டி அடித்து ஆடத்தான் செய்யும். எனவே கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததால் கொடியசைந்ததா என்ற பாடல் தான் இன்றைய யதார்த்தமாக இருக்கின்றது. மேலும் மிக மோசமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஈரான் மீதான ஒரு தாக்குதல் அவசியம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அடுத்த செய்தியில் இணைந்திருங்கள். வருகின்றது மிகச் சூடான செய்தி. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.